இந்தியா மற்றும் ஓமன் ஆகிய இரு நாடுகளுக்கிடையேயான இருதரப்பு வர்த்தகம் மற்றும் முதலீட்டு உறவு கடந்த சில ஆண்டுகளாக மேம்பாட்டில் உள்ளது. வர்த்தகம் மற்றும் முதலீடு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஓமன் மற்றும் இந்தியாவின் ஒத்துழைப்பை விரிவுபடுத்தும் நோக்கில் பிரதமர் நரேந்திர மோடி சனிக்கிழமை அன்று ஓமன் சுல்தான் ஹைதம் பின் தாரிக்குடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஓமன் சுல்தான் வளைகுடா நாட்டின் உயர்மட்ட தலைவர் என்ற முறையில் இந்தியாவுக்கு தனது முதல் அரசுமுறை பயணமாக வெள்ளிக்கிழமை டெல்லி வந்தார். நிகழ்ச்சியில் இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது மற்றும் இரு நாடுகளுக்கு இடையிலான எதிர்கால ஒத்துழைப்புக்கான பாதைகளை பட்டியலிடுவது ஆகியவை அடங்கும். காலையில் ராஷ்டிரபதி பவன் முன்புறத்தில் சுல்தான் பின் தாரிக் அவர்களுக்கு சம்பிரதாய வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்தியாவிற்கும் ஓமன் சுல்தானகத்திற்கும் இடையிலான தூதரக உறவுகளில் மாட்சிமை மிக்க சுல்தான் ஹைதம் பின் தாரிக்கின் இந்த முதல் அரசு பயணம் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறிக்கிறது என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.